Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, NBC TV 18, Money Control, NDTV ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஜூலை 24 என்னென்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்திருக்கு, என்னென்ன இம்பார்ட்டன்ட் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Nestle Q1 result இன்னைக்கு மார்னிங் கொடுத்துருக்காங்க. ப்ராஃபிட் 11.7% டவுன் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸில். ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 751 க்ரோர், இவங்க கொடுத்துருக்கிறது 659.2 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ஸோ இயர் ஆன் இயர் வைஸும் ப்ராஃபிட் டவுன் ஆயிருக்கு, எஸ்டிமேட்டும் பீட் பண்ணல. ரெவன்யூ ஆனால் 5.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 5103 க்ரோர், இவங்க கொடுத்துருக்கிறது 5096 க்ரோர். ஸோ எஸ்டிமேட்டை பீட் பண்ணல, பட் ஆனால் இயர் ஆன் இயர் பேசிஸில் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா 1.3% கம்மியாயிருக்கு, எஸ்டிமேட்டை பீட் பண்ணல. எபிடா மார்ஜின் 23.1%லேருந்து 21.6%ஆக கம்மியாயிருக்கு. எஸ்டிமேட் 23.1% கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்டிமேட்டையும் பீட் பண்ணல. கம்பெனியோட நியூ சேர்மன் அண்ட் எம்டியா ஆகஸ்ட் 1லேருந்து மனிஷ் திவாரின்றவங்க பதவி ஏற்கிறாங்க. கரண்ட்டாக இப்போ இருக்கிற சுரேஷ் நாராயணன்றவங்க ஜூலை 31 ரிட்டையர் ஆகிறாங்க. இந்த ரிசல்ட் வந்த எதிரொலியாக அட் 12 PM பார்த்தீங்கன்னா 5.20% வரைக்கும் ஷேர் டவுன் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது நெஸ்லே இந்தியா. IEXோட ஷேர் ப்ரைஸ் இன்னைக்கு 26% ட்ராப் ஆயிருக்கு. 139.02 per share வரைக்கும் போயிருக்கு. ஸோ அதுதான் லோயர் சர்க்கியூட்டும் அதை ஹிட் ஆயிருக்கு IEX. என்ன மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா CERC, அதாவது சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன். இவங்க ஒரு நியூ ரூல் கொண்டு வர போகிறாங்க. அந்த நியூ ரூலோட நேம் மார்க்கெட் கப்ளிங். ஸோ இது ஜான்வரி 2026லேருந்து இந்த மார்க்கெட் கப்ளிங் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் IEXக்கு என்ன பாதிப்பு, அது என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பவர் எக்ஸ்சேஞ்சஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுப்போம். ஸோ பவர் எக்ஸ்சேஞ்சஸ்னால் ஒரு ஆன்லைன் மார்க்கெட் பிளேஸ். அங்கே வந்து எலக்ட்ரிசிட்டியை பை பண்ணுவாங்க, அதை செல் பண்ணுவாங்க ஒரு சர்டன் ப்ரைஸ்க்கு. ஸோ அந்த ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுறது இந்த பவர் எக்ஸ்சேஞ்சஸ் தான். ஸோ அந்த பவர் எக்ஸ்சேஞ்சஸ் கம்பெனி யாருன்னு கேட்டிங்கன்னா IEX, PXIL, HPX. So இவங்க எல்லாமே பவர் எக்ஸ்சேஞ்சஸ் கம்பெனி தான். இவங்க தான் சம் எலக்ட்ரிசிட்டியை பை பண்ணுவாங்க அண்ட் செல் பண்ணுவாங்க. அந்த ப்ரைஸை இவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த மார்க்கெட் கப்ளிங் உள்ளார வரதுனால இவங்களுக்கு என்ன பாதிப்புன்னா, இப்போ இந்த மார்க்கெட் கப்ளிங்னா எதுக்காக கொண்டு வராங்கன்னா, ஒரு single electricity price whole country, நம்ம இந்தியா கண்ட்ரிக்கே ஒரே ஒரு எலக்ட்ரிசிட்டி ப்ரைஸ் வரணுன்றதுக்காக தான் இந்த மார்க்கெட் கப்ளிங் கொண்டு வராங்க. ஸோ அதனால் பைஸ் பண்ணுறது, செல் பண்ணுறது எல்லாமே ஒரே இடத்துல நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் மார்க்கெட் கப்ளிங். ஸோ இனிமே இந்த IEX, PIXL, HPXலாம் ஒரு இன்டர்மீடியட்டாக தான் இருப்பாங்க, அதாவது ஒரு மிடில் மேனாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து பிட்ஸை கலெக்ட் பண்ணுவாங்க, ஜஸ்ட் ப்ளேஸ் பண்ணுவாங்க, ப்ரைஸை அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
CERC. So அதனால தான் இன்றைக்கி IEXோட ஷேர் ப்ரைஸ் 26% ட்ராப் ஆயிருக்கு. ஸோ இப்போ யார் பவர் செல்லர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, பவர் ப்ரொடக்ஷன் பண்ணுற கம்பெனி இருக்குல்ல, NTPC, Tata power. So இவங்கெல்லாம் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, அதை செல் பண்ணுவாங்க. யாருக்கு செல் பண்ணுவாங்க? ஸோ பவர் பையர்ஸ் இருப்பாங்க, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் இருக்கலாம், இல்லை இண்டஸ்ட்ரீஸாக இருக்கலாம், அவங்களுக்குலாம் செல் பண்ணுவாங்க. ஸோ அவங்க என்டிபிசிலாம் செல் பண்ணுவாங்க. இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்லாம் பவர் தனக்கு தேவையானதை பை பண்ணுவாங்க. ஸோ இந்த செல் அண்ட் பை வந்து ஒரே இடத்துல நடக்க போது, அது பேர் தான் மார்க்கெட் கப்ளிங். ஸோ இந்த எக்ஸ்சேஞ்சஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, IEX போன்ற எக்ஸ்சேஞ்சஸ் இனிமேல் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் அந்த பிட்ஸை கலெக்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன கொட்டேஷன் கேட்குறாங்களோ அதுக்கு மேட்ச் பண்ணுற மாரி எந்த கம்பெனி வருதோ ஜஸ்ட் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, அதாவது செல் பண்ணிடுவாங்க. ஸோ அது மட்டும்தான் பண்ண போகிறாங்க. ப்ரைஸ் யாரும் ஃபிக்ஸ் பண்ண போகிறதில்ல. IEXO இல்லை வேறு எக்ஸ்சேஞ்சஸ் என்னென்ன இருக்குது, PXIL யாருமே ஃபிக்ஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ ஜஸ்ட் மார்க்கெட் கப்ளிங் மூலமாக இந்த ப்ரைஸை சிங்கிள் ப்ரைஸ் இந்தியாவில் ஹோல் கண்ட்ரியில் ஒரே ஒரு எலக்ட்ரிசிட்டி ப்ரைஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் IEXோட ஷேர் ப்ரைஸ் 26% ட்ராப் ஆயிருக்கு. Persistent system Q1 result கொடுத்துருக்காங்க. ரிசல்ட்டோட எதிரொலியாக இன்னைக்கு ஷேர் ப்ரைஸ் 10% ட்ராப் ஆயிருக்கு. ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 3.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. $389.7 மில்லியன் கொடுத்துருக்காங்க. EBITDA margin 10 basis point down ஆயிருக்கு, 15.5% கொடுத்துருக்காங்க. motilaloswal என்ன சொல்கிறாங்கன்னா, 18% ரெவன்யூ க்ரோத் இருக்குது இன் USDயில், அதாவது US dollar டேர்ம்ஸில் ஃப்ரம் the financial year 25லேருந்து 27க்குள்ளே இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால அவங்க டார்கெட் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க 6800 பர் ஷேர்னு. நொமுரா டார்கெட் ப்ரைஸை கம்மி பண்ணியிருக்காங்க, 5700லேருந்து 5510ஆக கம்மி பண்ணியிருக்காங்க. JM financial by rating கொடுத்துருக்காங்க. Target price 6720 per share. VA Tech Wabag share price இன்னைக்கு 4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கம்பெனி ஒரு லெட்டர் ஆஃப் அவார்ட் கிடச்சிருக்கு. 300 MLD mega sea water desalination பிளான்ட்டுக்கான order, அதுவும் சவுதி அரேபியாலேருந்து கிடச்சிருக்கு. அதோட ஒர்த் பார்த்தீங்கன்னா 2332 crore. So இந்த நியூஸ் வந்தோடனே ஷேரோட ப்ரைஸ் 4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Coforge Q1 result கொடுத்துருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸ் பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் 22% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 317 crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 335 crore. So எஸ்டிமேட்டை பீட் பண்ணல, பட் ஆனால் குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 8.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 3689 crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 3723 crore. So ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணதை பீட் பண்ணல, பட் ஆனால் குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா 4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
503 crore estimate கொடுத்துருக்காங்க. இவங்க ஆனால் ரிசல்ட் கொடுத்துருக்கிறது 418 crore. EBITDA margin 11.8%லேருந்து 11.3%ஆக கம்மியாக இருக்குது. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 13.5%. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது எஸ்டிமேட்டை எதுவுமே பீட் பண்ணல. பட் ஆனால் year on year wise increase, sorry, quarter on quarter basis increase ஆயிருக்கு. கம்பெனி டிவிடன் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ₹4 per share தரதா சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நான் பார்க்கும்போது ஷேரோட ப்ரைஸ் ஆஃப்டர்நூன் பார்க்கும்போது 8% டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ என்ன ரீசன்னா எஸ்டிமேட்டை பீட் பண்ணல, அதான் இம்பார்ட்டன்ட் ரீசன். அந்த மார்ஜின் கம்மியாயிருக்கு. ஸோ இந்த ரெண்டு ரீசனால் இன்றைக்கி Coforge 8% டவுன் ஆயிருக்கு. பிஇஎம்எலோட ஷேர் ப்ரைஸ் 3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி மார்னிங் ட்ரேடில் கம்பெனிக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. 293.82 க்ரோருக்கான ஆர்டர் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கிட்டேருந்து கிடச்சிருக்கு. ஸோ இது என்ன ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு heavy duty 6 wheeler drive vehicle order பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து மிலிட்ரி ஆர் இண்டஸ்ட்ரியல் யூஸ்க்காக ஆர்டர் பண்ணியிருக்காங்க மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ். ஸோ இந்த ஆர்டர் கிடச்சோடனே இன்றைக்கி பிஇஎம்எலோட ஷேர் ப்ரைஸ் 3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Indoco Q1 result கொடுத்துருக்காங்க. நெட் லாஸ் சொல்லியிருக்காங்க. 2.6 crore profit சொல்லியிருக்காங்க இயர் ஆன் இயர் பேசிஸில், அதாவது போன குவார்ட்டரில் Q1 25ல். இப்போ ஆனால் லாஸ் சொல்லியிருக்காங்க. 35.8 crore loss சொல்லியிருக்காங்க. ரெவன்யூ ஆனால் 1.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 431 க்ரோர்லேருந்து 438 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா 63.4% கம்மியாக இருக்குது. எபிடா மார்ஜின் 11.1%லேருந்து 4% கம்மியாக இருக்குது. பட் ஆனால் ஷேரோட ப்ரைஸ் இன்னைக்கு 7.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்ன ரீசன்? இவங்க லாஸ் கொடுத்துருக்காங்க, எபிடா மார்ஜின் எல்லாம் கம்மியாக இருக்குது. பட் ஆனால் ஷேர் ப்ரைஸ் 7.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இது இன்னைக்கு கொடுத்த ரிசல்ட் தான். ஏன் இன்க்ரீஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். இண்டோகோவோட கோவா பிளான்ட்டுக்கு குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிசஸ்னு யூரோப்பியன் யூனியன் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தான் ஜூலை 24 இன்னைக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸ்னால் கம்பெனி ஹை குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸில் மெடிசின் மேக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு யூரோப்பியன் யூனியன் கொடுத்துருக்காங்க. அதனால இனிமேல் இண்டோகோ எக்ஸ்போர்ட் பண்ணலாம், மெடிசின்ஸை யூரோப்புக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு சொல்லி அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட விளைவாக தான் இன்னைக்கு ஷேர் ப்ரைஸ் 7.5% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. eternal ஷேர் ப்ரைஸ் இன்னைக்கு 4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவங்களோட லைஃப் டைம் ஹையான 311இல் டச் பண்ணியிருக்காங்க. மண்டே அண்ட் then result வந்ததுக்கு அப்புறத்துலேருந்து 15% இது வரைக்கும் ஜொமேட்டோ, அதாவது எட்டர்னலோட ஷேர் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Reliance infra அண்ட் ரிலையன்ஸ் பவரோட ஷேர் இன்னைக்கு 4.99% Reliance Infra and Reliance Power 5.01% வரைக்கும் டவுன் ஆகி லோயர் சர்க்கியூட் ஹிட் ஆயிருக்கு. எதனாலனா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அனில் அம்பானியோட பிளேசஸை லிங்க் பண்ணி சர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கேஸ் இருக்குது, 3000 க்ரோருக்கான loan fraud case with Yes பேங்க்கோட relate பண்ணது. ஸோ இதில் வந்து இவங்க மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்களோ, இந்த மணியை மிஸ்யூஸ் பண்ணி ஏதாவது ஃபேக் கம்பெனிஸ்க்கு இவங்க கொடுத்துருக்காங்களோன்னு சொல்லிட்டு அனில் அம்பானி அது அவங்களோட பிளேசஸ்லாம் சர்ச்சஸ் போயிட்டுருக்கு. அதனோட விளைவாக தான் இன்றைக்கி Reliance Infra and Reliance Power ரெண்டுமே லோயர் சர்க்கியூட் ஹிட் ஆயிருக்கு. Bikaji ஃபுட்ஸ் இன்னைக்கு ஷேர் ப்ரைஸ் 3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கம்பெனி ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க வித் நேபாள் சௌத்ரி குரூப்போட. ஸோ ரெண்டு பேரும் 50:50 பார்ட்னர்ஷிப்பில் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ bikaji ப்ராடக்ட்ஸான நாம்கின், பப்பட், ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் இதெல்லாமே நேபாளில் செல் பண்ணுறதுக்கான தான் இந்த பார்ட்னர்ஷிப். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து நியூ கம்பெனி, அதாவது நியூ ஃபேக்ட்ரி பில்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் இன்வெஸ்ட்மெண்ட் இதில் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க டு டெலிவர் இந்தியன் ஸ்நாக்ஸை அங்கே டெலிவர் பண்ணுறதுக்கு. சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் இன்னைக்கு ஆஃப்டர்நூன் Q1 result கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் 26% ஃபெல் ஆயிருக்கு. 202 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ 1% டிக்ளைன் ஆயிருக்கு. 2609 க்ரோர் கொடுத்துருக்காங்க. எபிடா 17.7% கம்மியாயிருக்கு. எபிடா மார்ஜினும் 14.7%லேருந்து 12.2%ஆக கம்மியாயிருக்கு. ஸோ சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் ஓவராலாக நல்ல ரிசல்ட் கொடுக்கல. பட் ஷேர் வந்து இன்றைக்கி ஃப்ளாட்டாக தான் நான் பார்க்கும்போது ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. IndusInd Bank ரைஸ் பண்ணுறாங்க. டோட்டலாக 30,000 க்ரோருக்கு ரைஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களோட க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் ரைஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இதில் 20,000 க்ரோர் வந்து பார்த்திங்கன்னா டெப்ட் செக்யூரிட்டிஸ் மூலம், அதாவது லோன்ஸ் ஆர் பாண்ட்ஸ் மூலம், Indian rupees or foreign currencies மூலமாக பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. வயா ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட் தான். அனதர் 10,000 க்ரோர் வந்து பார்த்திங்கன்னா இஷ்யூயிங் ஈக்விட்டி ஷேர்ஸ் மூலமாக பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது QIP, ADR R GTR இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இன் இந்தியா ஆர் அப்ராட்லேயும் ஃப்ரம் பிக் இன்வெஸ்டர்ஸ் கிட்டேருந்து மணி பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது எப்போ ஃபைனலைஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஆகஸ்ட் 29 மீட்டிங் நடக்குது, அன்னைக்கு ஃபைனலைஸ் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. மோதிலால் ஆஸ்வாலோட ஃபினான்ஷியல் சர்வீசஸ் Q1 result இன்னைக்கு ஆஃப்டர்நூன் வந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் 1156 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ஸோ போன வருஷம் இதே குவார்ட்டரில் லாஸில் இருந்திருக்காங்க 63.2 க்ரோர், இப்போ ப்ராஃபிட்டுக்கு வந்திருக்காங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 910 க்ரோர்லேருந்து 2449 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ரிசல்ட்டோட எதிரொலியாக ஷேர் வந்து ஃப்ளாட்டாக தான் இன்றைக்கி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இந்தியன் பேங்க் இன்னைக்கு ஆஃப்டர்நூன் Q1 result கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் ரைஸ் ஆயிருக்கு, 23.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2973 க்ரோர் கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயர் பேசிஸில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் 6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 4770 க்ரோர் கொடுத்துருக்காங்க. கிராஸ் என்பிஏவை கம்மி பண்ணியிருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் 3.09%லேருந்து 3.01%ஆக கம்மி பண்ணியிருக்காங்க.
நெட் என்பிஏவும் கம்மியாக இருக்குது. 0.19%லேருந்து 0.18%ஆக கம்மியாயிருக்கு குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில். அதாவது நான் பர்ஃபார்மிங் அசட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு குட் நியூஸ். நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமும் 2.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ரிசல்ட் வந்த ரியாக்ஷனாக ஷேரோட ப்ரைஸ் 3.7% இன்க்ரீஸ் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. Ujjivan Small Finance Bank quarter on quarter பேசிஸில் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. Net profit 65.7% down, ப்ரொவிஷனலும் 15% down ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் 29.3% கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க இயர் ஆன் இயர் பேசிஸில். Net interest income 9% fall ஆயிருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸில். நெட் என்பிஏ வந்து குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 0.49%லேருந்து 0.7%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிராஸ் என்பிஏவும் 2.18%லேருந்து 2.52%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. So non performing asset increase ஆயிருக்கு. நான் பார்க்கும்போது இந்த ஷேர் 2.5% வரைக்கும் டவுன் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கி வேறு யாரெல்லாம் Q1 result கொடுக்குறாங்கன்னா Bajaj Finance, Cyient, Indian Energy Exchange, Mphasis, Canara Bank, Adani Energy Solutions, Indian Bank நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ACC, Coromandel International, Phoenix Mills, REC, SBI Life Insurance, Supreme Industries. Supreme இண்டஸ்ட்ரீஸும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ ACC பார்க்கலாம். Q1 result கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் 4.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸில். 360 க்ரோர்லேருந்து 375 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 18% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 6,036 crore. EBITDA 22.6% increase ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் 11.6%லேருந்து 12.1%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேரோட ப்ரைஸ் நான் பார்க்கும்போது இந்த ரிசல்ட் ரியாக்ஷனாக 2% வரைக்கும் டவுன் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. L&T Foods Q1 result கொடுத்துருக்காங்க. ஷேர் வந்து இந்த ரிசல்ட்டோட ரியாக்ஷனாக 1% இன்க்ரீஸ் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. நெட் ப்ராஃபிட் 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸில். 168.50 crore கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ 19% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2,463.92 crore கொடுத்துருக்காங்க. எபிடா 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 265.42 crore கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் 11.6%லேருந்து 10.8%ஆக கம்மியாயிருக்கு. Coromandel International year on year பேசிஸில் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ 48.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 4,728.83 க்ரோர்லேருந்து 7,042.30 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் 62% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 505.01 crore கொடுத்துருக்காங்க. எபிடா 55% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 782.12 crore கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் 10.7%லேருந்து 11.1%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க Coromandel International. இந்த ரிசல்ட்டோட எதிரொலியாக ஷேரோட ப்ரைஸ் 4% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது.
Canara Bank Q1 result கொடுத்துருக்காங்க. இந்த ரிசல்ட் ரியாக்ஷனாக ஷேரோட ப்ரைஸ் 5.20% இன்க்ரீஸ் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இது எல்லாமே இன்றைக்கி ஆஃப்டர்நூன் ஒரு 2 o'clock around வந்த ரிசல்ட் தான். நெட் ப்ராஃபிட் 21.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 4,752 crore கொடுத்துருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் 12.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 8,553 crore கொடுத்துருக்காங்க. Net NPA and gross NPA, நான் பர்ஃபார்மிங் அசட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் 0.7%லேருந்து 0.63%ஆக நெட் என்பிஏவை கம்மி பண்ணியிருக்காங்க. கிராஸ் என்பிஏவும் 2.94%லேருந்து 2.69%ஆக கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ என்பிஏ கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ரிசல்ட் தான். தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.